இங்கிலீஷா? சரி, okay. Speaking. I know English. Talk to English.
Is V I P. Two K. I already have V I P. I talk to English.
Yes, I can speak English. Tell me. Oh, then had you breakfast? Ah, now I prepared dosa chutney. சொல்லுங்க, என்ன அக்கா பொண்ணு இருந்தால் சொல்லுங்கவா, தாரமாக இருந்தால் சொல்லுங்கள். ஏன் என்னாச்சு? என்ன புரியவே இல்லையா? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லையே தம்பி. பொண்ணு இருந்தால் சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆதிக்கண்ணன், ஆ காலை வணக்கம் ப்ரோ. ஆ நைஸ் நைஸு, வாங்க வாங்க. கூகுள் அப்படியே எல்லாம் லைக் போடுங்களேன். Google Google did you get breakfast? Give me two dosa, I am hungry. Okay வாங்க, அப்படியே இல்லை அப்படியே லைவ்லேயே போட்டு விட்டுறேன் சரியா? தோசை சட்னி அப்புறம் sambar. I am drinking coffee now. பொண்ணு இருந்தால் சொல்லணுமா? ஏன் என்னாச்சு? மேரேஜ் ஆயிடுச்சு ஆல்ரெடி உங்களுக்கு? இந்த ப்ராப்ளமா இல்லை டைவர்ஸா? காலை காலை என்ன சாப்பாடு? காலை டிஃபன் தோசை சட்னி. மதியத்துக்கு here at night time because London. ஓ லண்டன்லேருந்தா? ஆஹா, லண்டனில் எந்த இடத்துல இருக்கீங்க? Which state in London? Working as இன்ஜினியரா? ஒரு நேட்டிவ் பிளேஸ் ப்ரோ? இன்னும் கல்யாணம் ஆகவில்லை எனக்கு. அப்புறம் எதுக்கு ரெண்டாம் தரமாக கேட்குறீங்க? கல்யாணம் ஆகலைன்னா எதுக்கு தம்பி ரெண்டாம் தரமாக கேட்குறீங்க? ம் ஆதிக்கண்ணன், மார்னிங் வந்து தோசை சட்னி, அப்புறம் மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா அரைச்சி விட்ட சாம்பார். சாம்பார் பாய் சொல்லிட்டீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டு போங்க அசோக்குமார் தம்பி. இன்னும் கல்யாணம் ஆகவில்லை எனக்கு. நல்ல பொண்ணாக கிடைப்பாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க சரியா? What my head towel. I am taking bath now. Native from Thanjavur.
Taking பாத்னா குளிச்சுட்டு இருக்காங்க.
We are settled here. Oh, native தஞ்சாவூரா? அங்கே செட்டில் ஆகிட்டிங்களா?
எதுக்கு மனசு கஷ்டமாக இருக்குதா? ஒன்றுமே இல்லையா, நல்லா தானே இருக்கேன். Harikrishnan cooking master, oh nice nice. என்னோடய சேனலும் போய் பாருங்கள் மிஸ்டர் ஹரிகிருஷ்ணன் குக்கிங் மாஸ்டர். நீ எங்கள் உங்களோட ஓ இதெல்லாம் சொல்லுங்கள், என்ன மாதிரி பண்ணலாம். நானும் குக்கிங் தான் போடுறேன். ஆதிக்கண்ணன் ஆ கண்டிப்பாக உண்டு, வாங்க சாப்பிட்லாம். நல்லா தமிழ் பேசுகிறீங்க, இங்கிலீஷ் தான் தெரியும் நீங்கள், இப்போ நல்லா தமிழ் பேசுகிறீங்க கூகுள் தம்பி. ஆ பரவாயில்லையே, அவ்வளோ சூப்பராக தமிழ் பேசுகிறீங்க, அவன் தமிழ் தெரியாதுன்ட்டீங்க. ஆ என்னமோ தெரில. சரிங்களா, ஏதோ அவங்க சொல்கிறாங்க, சரி நம்ம கேட்போம், கேட்டு கேட்டு வைப்போம். பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றா கேட்டு வைக்க வேண்டியதான். என்ன சொல்கிறீங்க? எப்படி கலைச்சான் பார்த்தியா? சூப்பர் சூப்பர், நல்லா கலாய்க்கிறீங்க. லண்டன்லேருந்து சூப்பராக கலாய்க்கிறீங்க. தமிழே தெரியாதுன்றீங்க, தமிழ் அப்படியே அடிச்சு விட்றீங்க. Well done well done. நம்ம த நம்ம சேனலுக்கு லைக் போட்டுருங்க அப்படியே. ஆதிக்கண்ணன் ப்ரோ, ஹரிகிருஷ்ணன் ப்ரோ எல்லாருமே அப்படியே லைக் போட்டுருங்க. டெய்லி லைவ் போடுறேன் வாங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குக்கிங் வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸு எல்லாம் போடுறேன். இதாக கூட பரவாயில்லை. என்னாச்சு, ஏன் இப்படி? என்ன என்னங்க என்ன பிரச்சனை தம்பி? ஃபேமிலியில் யாராவது இருப்பாங்க பாருங்க. Why why are you staying, go and sitting? Ah ஆமாம், morning time I am very busy now. அதனால தான் இங்கேயும் அங்கேயும் போயிட்டுருக்கேன். கிச்சன் வேலை இருக்குது, சமைக்கணும், அப்புறம் கம்பெனிக்கு போகணும். நான் ஒரே இடத்துல உட்காந்து. ஓகே ஓகே. அப்பா இது என்ன தர்ஷன், இது டோன்ட் க்ளோஸ்ன்னு வருது பாரு. இது பாரு, don't close அப்படின்னு வருது. க்ளோஸ் பண்ணுறது.